எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக்லாம் போட வேணாம். யார் யாருக்கு விவசாயம் பிடிக்குமோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்கண்ணா. விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாயம் சொல்லி கமெண்ட்.
இந்த உலகத்துக்கே சோறு போடுற விவசாயிங்க நாங்க ஒரு வீடியோ போட்டா லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் அட்லீஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட பண்ண மாட்டேன்றீங்க?
இது என்னன்னு தெரியுங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விவசாயம் இவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம்
வட்டிக்கு காசு வாங்கி விவசாயம் செஞ்சும் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்கோம்யா.
ஏங்க ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. நீங்கள் லைக்ஸ்லாம் போட வேண்டாம். எத்தனை பேருக்கு விவசாயம்
இந்த உலகத்துக்கே சோறு போடுற விவசாயிங்க நாங்க ஒரு வீடியோ போட்டா லைக் பண்ண மாட்டேன்றீங்க, ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் அட்லீஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட பண்ண மாட்டேன்றீங்க? ஏங்க ஒரு விவசாயத்தை பத்தி வீடியோ போட்டா பார்க்க கூட மாட்டேன்றீங்க? நாங்களும் விவசாயிங்க வளர்ந்து வரோங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.